கமுதி அருகே அச்சங்குளம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நூற்பாலையில் அதிகாரிகள் பஞ்சு கொள்முதல் செய்யாமல் இருந்து வருவதால் இயங்காத நிலை ஏற்படுகிறது. இதனை தடுக்க மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சிஐடியு தொழிற்சங்கத்தினர் கோரிக்கை மனு திங்கட்கிழமை அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே அச்சங்குளத்தில் உள்ள அரசு நூற்பாலையில் உள்ளது. இதில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் தாயகம் திரும்பியோருக்காக உருவாக்கப்பட்டு தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் புதுப்பிக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட நிரந்தர மற்றும் தற்காலிக பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். இந்த நூற்பாலை கைத்தறி துணி உற்பத்திக்கு தேவையான சிட்டா நூலை உற்பத்தி செய்கின்ற நூற்பாலையாகும். இந்த ஆலைக்கு தற்போது பஞ்சு கொள்முதல் செய்யப்படாததால் இயந்திரங்கள் இயங்கப்படாமல் செயல்பட்டு வருகின்றது. ஆலைக்கு வரும் தொழிலாளர்களுக்கு உரிய பணி கொடுக்காமல் சம்பந்தமில்லாத சில பணிகள் வழங்கப்படுவதாகவும் தொழிலாளர்கள் ஓய்வெடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பஞ்சு வாங்கிய இடங்களுக்கு நிதி பாக்கி இருப்பதால் அந்த இடங்களில் பஞ்சு கொள்முதல் செய்ய முடியவில்லை என கூறப்படுகின்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயங்கி வந்த ஒரே நூற்பாலை தற்போது அதிகாரிகளின் மெத்தன செயல்பாடு காரணமாக மூடக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை தடுக்க மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிஐடியு தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் எம் சிவாஜி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் அன்பரசன், யோகான், வீரமணி, அருணாதேவி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் அச்சங்குளத்தில் இயங்கக்கூடிய நூற்பாலை தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் தாயகம் திரும்பியோருக்காக துவக்கப்பட்டு நடத்தப்பட்ட பஞ்சாலை இடையில் மூடப்பட்டது. தற்பொழுது அது திறக்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. தற்பொழுது அந்த ஆலையை மீண்டும் மூடு விழா நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த பஞ்சாலையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு நூல்கள் நூல்கள் நூற்பதற்கு, அந்த பணி நடப்பதற்கு தேவையான பஞ்சுகளை கொள்முதல் செய்யாமல், ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட பஞ்சுகளுக்கு பணம் கொடுக்காமல் அந்த நிறுவனங்கள் பஞ்சு கொடுப்பதற்கு மறுத்து வருவதாக தகவல் வருகிறது. இந்த அதற்கான நிதியை உருவாக்கி பஞ்சு வாங்குவ வாங்கி அந்த ஆலையை இயக்குவதற்கு பதிலாக பஞ்சாலை அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளை சும்மா அனுமதிப்பது, அவர்களுக்கு வேறு பணிகள் எந்திரம் இயங்காமல் வேறு சில பணிகளை கொடுத்து இயக்குவது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு தாழ்த்தப்பட்டோர் மற்றும் தாயகம் திரும்பியோருக்காக துவக்கப்பட்ட அந்த பஞ்சாலையை தொடர்ந்து பஞ்சு கொள்முதல் செய்து தொடர்ந்து இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மனு கொடுப்பதற்காக இன்றைக்கு பஞ்சாலை சங்கத்தின் சார்பாக, சிஐடி தொழிற்சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் இதில் உடனடியாக கவனம் செலுத்தி பஞ்சை கொள்முதல் செய்து தொடர்ந்து அந்த ஆலையை இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க?
ம்?
எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க?
நூத்தி நூத்தி எழுபது பேர் வேலை பார்க்குறாங்க. என்ன மாதிரி சேர்த்து நூத்தி எழுபது பேர் வேலை பார்க்குறாங்க.
சுமார் இரநூறு பேர்.
ஆமா, இருநூறு பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட சும்மா தான் இப்பெல்லாம் யாருக்குமே வேலை இல்லை. மில்லு இப்போ இயந்திரம் இயங்கினா தான் வேலை நடக்கும். ஆனா இயந்திரம் இயங்காமலே வேலை நடப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாமல் அந்த உழைக்கிற தொழிலாளிகளுக்கு சம்பளம் உள்ளிட்ட விஷயங்களுக்கு கூட உழைப்பு உழைப்பு செலுத்த முடியவில்லை என்பதுதான் வேதனையான விஷயமாக இருக்கிறது. அதிகாரிகள் ஒரு ஏமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்பதுதான் சொல்ல வேண்டியது.